I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away.
Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டைட்டில் பார்த்தே உள்ளே வந்திருப்பீங்க. எஸ், வந்து மௌனியோட மேரேஜ் தான். மௌனி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சின்ன அக்காவோட பொண்ணு. எங்கள் ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸான வெட்டிங் மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்து vlogல ரொம்ப டீட்டெயில்டாக நான் ஷேர் பண்ணுவேன். அந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு க்ளோஸான ஒரு வெட்டிங் தான். நான் மௌனி உங்களுக்கு வந்து காட்டுறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பட்னி சாத விருந்து. இன்றைக்கி வந்து மதியம் வந்து விருந்து முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து Reception, நாளைக்கு காலையில் முகூர்த்தம். நான் வந்து பார்த்திங்கன்னா பட்னி சாத விருந்துக்கு வந்து ஒரு silver colour saree, silver with பிளாக்ல வந்து நான் பேர் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து என்னோட ட்ரெஸ், இப்படி தான் போட்டிருக்கேன். கல்யாண பொண்ணு தான் இங்கே இருக்கா, நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். மௌனி வந்து பட்னி சாதத்துக்கு வந்து அவ்வளோ அழகாக வந்து கிளம்பி வந்திருந்தா. இன்றைக்கி வந்து போட்டிருக்க சாரீ, ஜுவல், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவள் போட்டிருக்க மேக்கப் எல்லாமே அவ்வளோ அருமையாக இருந்தது. மேக்கப் வந்து செல்ஃப் மேக்கப் தான் வந்து பண்ணியிருக்கா. மௌனி வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறனால அவளே செல்ஃப் மேக்கப் வந்து பண்ணிட்டா. பட் Reception அண்ட் முகூர்த்தம்க்கு வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் புக் பண்ணிட்டோம். பட் ஆனால் எனக்கு வந்து இந்த லுக் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. மௌனியோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா லோக்கலில் இருக்கவங்க புக் பண்ணால் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட மணப்பெண் வந்து ரெடி ஆயாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மனோ மனோ வந்து லைட்டாக வந்து கிராஸ் டாக் பண்ணிட்டு இருக்கான். நம்மளோட மணப்பெண் வந்து ரெடி ஆயாச்சு. மௌனி வந்து ரெடி ஆகிட்டா. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, அந்த முகூர்த்தத்துக்கே வந்து அழகாக இருக்கும். ஆக்சுவலாக மதியம் வந்து பட்னி சாதம் இருந்ததாங்க, ரொம்ப கம்மியான இதுதான், ஒரு ஐநூறு அந்த மாதிரி தான் வருவாங்க. ஈவினிங் அடுத்து வந்து நாளைக்கு மார்னிங் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌட் வருவாங்க. ஏன்னா முகூர்த்தம்க்கே கட்டுற மாதிரி ஒரு சாரீ இல்லை வந்து Reception க்கு வந்து போடுற மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. ஆக்சுவலாக மேக்கப் வந்து அவரோட செல்ஃப் மேக்கப் தான். வாருங்கோ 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 வாருங்கோ. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சின்னக்கா. அப்புறம் ஏய் ஆமாடி, இங்கே அழகா இருக்குடு. யாரோட போனது? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மனோவோட அம்மாவை கேட்டுட்டே இருந்தீங்க. தோ மனோட அம்மா வந்தாச்சு. ஆமா, ஆக்சுவலா வந்து பாட்டி ஆனதுல இருந்து பாத்தீங்கன்னா பயங்கர பிஸி ஆயிட்டா, அதுதான் உண்மை. தங்கம் எப்படி காட்டு மனோ, என்னடா டென்ஷன் ஆகுற?
ஏய் கையை எடுடி, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதடி.
இந்த இன்விடேஷன் இருக்கப்போ உனக்கு என்ன கவலை?
ஆனா பெருசு எதுவுமே இல்ல.
ரேவதி இன்விடேஷன் இருக்குது.
ஏய், நீ எப்படி நீ எப்படி ஷாப்பிங் இது பண்ண போற மனோஜ் மேரேஜ்க்கு?
இந்த மாசம் எண்டில்.
ஆனால் டக்கு டக்கு டக்குன்னு உன் வேலையை முடிக்கிறியே. இந்த மாதம் எண்டா
ஃப்ரீ ஆயிட்டு ஜாலியா இருக்கலாம் அப்புறம்.
கூப்பிடுவியாடி எங்களெல்லாம்?
ரோகிணி, கிணத்துல போட்டுருந்தாங்களாமா, என்ன சுத்தி போட
நீங்க எல்லாம் இல்லாமையாடி நான் பண்ண போறேன்.
என் தம்பியோட மேரேஜ்னு சொல்லி என்னை விட்டுறாத, நானும் வருவேன் என் கூட
சொன்னாங்க.
எல்லாத்தையும் அந்த கோகுல் லைவ் வெளிச்சம்
ஷாப்பிங்க்கெலாம்.
இவனை விட்டாதாண்டி.
போறாங்க.
ஏ எப்படி இருக்காது?
சரி,
ஏய், நான் இப்போ போய் ஒரு இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வந்துட்டு ஆஃபீஸில் வச்சுட்டு நான் வரேன்.
ராகுல் தேடிட்டு
உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு மாப்பிள்ள போயிட்டு வரலாம்.
ரேவதி அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த வாரத்தில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு நோய் நோய்க்கு ஆளாயிட்டாங்க.
நோயால அட்டாக் ஆயிடுச்சு.
அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழைச்சிட்டாங்க இழைச்சிட்டாங்க கொஞ்சம் கருத்துட்டா.
ஆமா, எனக்கு
என்னாச்சுமா? என்னாச்சு? என்ன ப்ராப்ளம் உனக்கு? என்னாச்சு?
மௌனி வாழ்க்கை நினைச்சு,
இல்லை
மூணார் போயிட்டு வந்தோமா.
தமிழ் வாழ்க்கை நினைச்சுதான்.
இல்லை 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 மூணார் போயிட்டு வந்தீங்க, அப்புறம் சொல்லு.
அப்புறம் அங்கே சாப்பிட்டது ஃபுட்டு சேராகாம லூஸ் மோஷன், வாமிட் எல்லாம்.
ம் ம்
ஏய், இதுக்கு மேல மூணார் போகணும்னு நினைக்கிறீங்களா? என்னடி ஆகுது? மூணாருக்கே வெயிட் வச்சிருவாளாட்டுருக்குது.
நம்ம குட்டி புட்லி தூங்கிட்டு இருக்கா. தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் காட்டுறேன். ஏன்னா குட்டி பாப்பா தூங்குறப்ப காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால
ஆ?
ஏன்னா காமெடி டிசைன்.
என்
அப்பயும் லைட்டா கவர் ஆகுறாவ.
என்னோட ஏய், என்னோட மூணாவது பையனை காமி வீடியோல.
மூணாவது பையன். ஆமாங்க. இப்போ வந்து சித்துக்கிட்ட அவ நான் தான் உனக்கு அம்மா அம்மான்னு சொல்லி கடைசியில் அவன் என்ன அத்தைன்னு கூப்பிடுறா.
ஆள் மனசுல வந்து அவனை பதிய வச்சுட்டேன்.
பதிய வச்சு வச்சிருக்காங்க. சித்து, உன்னோட அம்மா யாருடா?
உன்னோட அம்மா யார் சார்?
ரேவதி.
ரேவதி. உன்னோட அத்தை யாரு? உன்னோட அத்தை யாரு?
கௌதமி.
ஏறி முதிரி அவனை. வயிற்றுல பத்து மாசம் சுமந்து.
ஏய், நான் ஒரு ரீல்ஸ்ல பார்த்தேன், இது என்ன ஒரு மானங்கெட்ட ஃபேமிலியா இருக்கு.
அம்மா அம்மா வயித்துக்குள்ள இருந்தானே வந்த? ஏன் சாமி, அம்மா வயித்துக்குள்ள இருந்தானே வந்த நீ? ஆமாடி தங்கம்.
எந்த அம்மா எந்த அம்மா வயிற்றுக்குள்ள இருந்தா வந்த?
அதுலயும் போய்
எந்த அம்மா வயித்து?
அம்மா வயிற்றுக்குள்ள
உட்காந்துக்கோ.
எந்த அம்மா? எந்த அம்மா?
அம்மா
எந்த அம்மா வயிற்றுல இருந்து?
எந்த அம்மா?
அம்மா பேர் என்ன?
ரேவதி.
பார், ரேவதி அம்மா வயித்துக்குள்ள இருந்தா வந்த.
மௌனின்னு சொல்லு சாமி, இங்க ஒரு வேட்டை வச்சிருவாங்க.
ஏய், இங்க பாரு, நான் உங்களோட பையன் ஆயிட்டேன். இனிமே கௌதமி அம்மா வந்து எனக்கு அம்மா இல்ல, நீங்க தான் இனிமே எனக்கு அம்மா. ஏன்னா நான் உங்களோட பையன் ஆயிட்டேன்.
தடியெடு. அம்மா அப்படிலாம் தள்ளக்கூடாது நதீன்.
நதீன் சைலண்ட் ஆயிட்டான்ல.
அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு இந்த வார்த்தையை சொல்லியிருப்பான்.
அம்மா எப்படி என்னோட
ஐயோ ஆத்தா.
சிரடி, நல்லா சிரடி.
சிரி சிரி, நீ இப்ப சிரிக்கிறத நாளைக்கு ஃபுல்லா அழுகிற வீடியோ தான். சிரிச்சுக்கோ.
ஆமா, கிளம்புறப்ப நாங்களும் அழுவோம், இவ்வளோ அழுவா.
நான் நான் அழுசு இவளுக்கு பேசு.
ஆக்சுவலாக அழகா இருக்கு காட்டுறதுக்கு.
என்ன நானா
ரெண்டு பேருமே அழகா தான் இருக்கீங்க.
பத்தியா?
அக்கா இவெல்லாம் அழகா இல்லக்கா.
என்னோட முகப்பு தானே? இவ்வளோ முகப்பு வச்சிருக்கா.
ஆமா வச்சிருக்கேன்டி. என்னோட மூணு முகப்பு வருது. இங்க ஆரம்பிச்சு இங்க முடியும்.
ஏய், நம்ம நாலு மணிக்கெல்லாம் இங்க வந்துடலாம். ஏன்னா டிராஃபிக் இருக்கும்ல.
No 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 no.
அந்த ஆ அந்த பொண்ணுக்கு முடிச்சுட்டு, ஏய் அதுக்கு நீ
ஜிங்லி
புஜி
நினைக்காத.
சரி ஜிங்லி, யார் என்ன பண்ணாங்கன்னா
தெரியல அப்படின்ற ஒரு பிளான் இருக்கு. ஆனா போறதே லேட்
இந்தா.
ஜிங்லி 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 பாரு.
ஆச்சுன்னா எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல.
என்ன இல்ல? அச்சு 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 அச்சு, இவ்வளவு சிரிக்க கூடாது மச்சோ.
இந்தாக்கா, இந்தாக்கா, இதை அப்படியே கட் பண்ணுங்க.
கண்ணு மட்டும் போயிரு மச்சோ, கண்ணு மட்டும் போயிரு மச்சோ.
ஆ சரி சரி, வா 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 வா.
ஓச்சாமி ஆச்சாமி அச்சு, பக்கவாய் பக்கவாய்
ம்
பக்கவாய்.
எங்கடி கட் பண்றது? சிசர் இருக்கா?
இல்லக்கா, அப்படியே எடுக்க முடியலையா?
அப்படியே முன்னாடி நீட்டி எடுத்து
ஏய், ஏன் நெரிசல் எடுத்துட்டு இருக்கிற?
ம்,
எடுக்கிறா தங்கம், இல்லை மேலே குத்தி விடுறியா?
சுத்தி எடுக்கிறேங்க்கா.
இல்ல எடுக்கிறேன்டா.
ஏய் எடுக்காத,
ஏய், உன் பிள்ளை ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டுறாடி.
ஏய் சும்மா இது பண்ணாத.
எழுந்துட்டு போதுமே. இல்லை
சும்மா என் பிள்ளைய குறை சொல்லிருந்தீங்க.
அழுகுற.
என் முடிய பார்த்து இப்ப என் முடிய பிக்கணும், அதுதானே? அதுக்கு தானே வந்தேன் வாரு, அதான் பண்றா.
காது அந்த கிளிப்பு கிளிப்பு கிளிப் எங்க?
பின்ன இருக்கு. ஏ கிளிப்பு கிளிப் எங்க?
ஏய் கிளிப் எங்கடி?
இதுக்குதான் சிரிச்சியா? என் முடி
ஒரு நிமிஷம் வாங்க. இப்ப பாரு, எங்க எங்க எங்களோட வந்து
இப்ப துடிக்கிறா துடிக்கிறா.
விட்டுரு, புடி புடி புடி. அது என்ன பண்றேன்னு பாரு.
நல்லா பிடிச்சிக்கோ. அங்க பாரு, அங்க பாரு, தலையில பாரு, கிளிப் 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 பாரு, பின்னாடி பாரு, பின்னாடி பாரு, கிளிப் போட்டிருக்கா, கிளிப் போட்டிருக்காடா.
உங்க தோட பார்த்துட்டா நினைக்கிறேன்.
டைவர்ட் ஆயிட்டா அதுக்குள்ள. அங்க டார்கெட் பண்ணிட்டா.
அங்கிட்ட அது எங்க தோடு?
அங்க பாரு
ஹேர்ல பாரு. ஆ
ஜோ.
எங்க போகணும்? வெளியே போகணுங்கிறாடி.
ஆ பாத்துட்டா. ஆ திரும்ப
எடுக்க தெரியல.
இழுத்துக்கோ.
அவளே திருப்பி விடுறா பாரு தலை.
இருக்கா, எடுக்கிற அளவுக்கு பாக்குறேன். இருங்க.
இல்ல இல்ல, அவன் முடி பிச்சு போடுவா. இல்ல இல்ல, எடுத்துறேன், எடுத்து இல்லப்பா, இல்லப்பா, நான் எடுத்துறேன்.
நாலு முடி பிச்சுட்டு தாண்டி வருவா.
விடு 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 விடா பெரியம்மா, விடி முடி விடு முடி விடு.
வேறு லெவலில் வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லன்ச் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே ஹாலுக்கு வந்து போயிட்டோம். நீங்கள் இந்த ரெகுலராக நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே என்னோடய அக்கா, அக்கா பொண்ணுங்க, அதுக்கப்புறம் என்னோடய நாத்தனார், இவங்கெல்லாம் தாங்க. இது வந்து எங்களோட தாத்தா. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தாத்தா, மௌனிக்கு வந்து கொள்ளு தாத்தா. நாங்கள் ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறோம். தாத்தா வந்து இன்னும் எங்களோட வெட்டிங் ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்கறதுல. அப்புறம் ஈவினிங் வந்து ஒரு மூன்றரை மணி போல் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போயிட்டு Reception க்கு ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஈவினிங் Reception க்கு வந்து நான் இந்த சாரீ தாங்க போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்க் சாரீ, நல்ல ஒரு பிரைட்டான ஒரு காம்பினேஷன். நான் வந்து மோஸ்ட்லி சாரீஸ் வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணுறதில்ல. அது இல்லாமல் இந்த சாரீ வந்து அப்படி நச்சுன்னு நிற்கும்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ண வேண்டியிருக்கு. குட்டீஸ்லாம் கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபைனலான டச் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட ப பேட்டர்ன் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஜஸ்ட் ஒரு சிம்பிளான பேட்டர்ன் தாங்க வச்சுருக்கேன். அப்போ தான் ப்ளவுஸ் அடிக்கடி போட முடியும் அப்படிங்கிறாலும் ரொம்ப சிம்பிளாக வச்சுட்டேன். இதுக்கப்புறம் மண்டபத்துக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் மண்டபத்துக்கு உள்ளே என்ட்ராகி ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கார்ட்டூன்ஸ்லாம் வந்து குழந்தைங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக இது பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா என் தம்பியை பார்த்து அப்படியே லவ் சிம்பிள் காட்டுறது என்ன, அது வந்து வெக்கப்பட கடைசியில் என் தம்பியே வெக்கப்பட வச்சிருச்சு. பயங்கரமாக போஸ் கொடுத்துருந்தது. என்ட்ரன்ஸில் வரவங்க எல்லாத்தையும் வந்து சிரிப்பு காமிச்சிட்டு இருந்தது. முக்கியமாக குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டிஜேலாம் வந்து ப்ளே பண்ணாங்க. எல்லோரும் முக்கியம் குழந்தைங்க தான் வந்து இன்றைக்கி சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. இப்போ மௌனி உள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கா, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஆ ஓகே, வா வா வா.
ஆ வாவ், ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய். நாங்கள் எங்க நிற்கிறோம் அப்படின்னா வரவேற்பு நின்று இந்த அலம்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா?
எல்லாத்தையும் கலாய்ச்சி.
வாங்க வாங்கன்னு சொல்லு பார்க்கலாம், வாங்க வாங்கன்னு சொல்லுங்க. இது ஆக்ஷன். அபி அப்படி லைட்டா ஷார்ட் குள்ள பார்க்கலாம். ஹாய் சொல்லு அபி, ஹாய் சொல்றா.
சும்மாவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலாய்ச்சிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு இப்படி தான். அது முக்கியமாக வரவேற்பில் நின்றுட்டோமாங்க. யாரும் எங்களை விட்டு கிராஸ் பண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு பக்கமாக தான் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெட்டிங் கேக் கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்க்கு வந்தோம். அப்புறம் வந்து கேக்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் மறுபடியும் கீழே போயாச்சு. ஏன்னா நீங்கள் நைட்டு தான் வந்து சாங்கியங்க. சாங்கியம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு ரெண்டு மூணு மணி வரைக்கும் போகும் அப்படிங்கிறதுனால ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஸ் மட்டும்தான் இதுக்கப்புறம் இருக்க போகிறாங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா நிச்சயம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து அந்த ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து முடிஞ்சிரும். ஆனால் இதுக்கப்புறம் தான் மெயின் சாங்கியம் எல்லாமே இருக்குது. மாப்பிள்ளைக்கு தண்ணி ஊற்றுறது, பொண்ணுக்கு தண்ணி ஊற்றுறது எல்லாமே இருக்குது. நிச்சயம் உட்காந்து நான், அப்புறம் என்னோடய மாமியார், அப்புறம் என்னோடய பெரிய அக்கா உட்காந்துருக்காங்க, நதின்குட்டி மடியில் உட்காந்துருக்கான், ரேவதி அக்கா, ராகுல், அப்புறம் வந்து ரேவதி அக்காவோட ஹஸ்பண்ட் எல்லாருமே வரிசையாக உட்காந்தாச்சு. அம்மாவும் என்னோடய மாமியாரும் ஒரே மாதிரி சாரீ டிசைன் தான், பட் கலர் மட்டும் லைட்டாக வேரியான மாதிரி. நிதிஷும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா இப்போ தான் அங்கே பஃபே ஹால்லேருந்து வந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் ஸ்டோர் ரூமில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே பார்த்துட்டு இருந்தாங்க.
நம்ம போயிட்டு
நீ ஐலாஷ் வச்சிருக்கியா இல்ல வந்து உன் ஐலாஷே அவ்வளவு பெருசா? ஆ,
என்ன என்னோட ஐலாஷ் அப்படி
இது யாருது? அதான் காலையில கட்டுவியா?
போலாம். வர வர மாயில
கோதுமை நல்லா தான் இருக்க, போதும் போதும்.
எடுக்க வேண்டியதானடா, கொஞ்சம் கொஞ்சம் எடுப்போம்டா. அண்ணா
ஆ, ஏன்னா அந்த சைடு பெரிய ஏரியா தெரியுது.
நீங்க என்ன ஃபேஷன் ஷோ காமிக்கிறாங்க? என்ன நல்லா திரும்பி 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 போ.
ஆ சரி.
ஆக்சுவலாக இப்போ தான் ஒரு சூப்பரான ஒரு காமெடி நடந்ததுங்க. மௌனிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அக்காட்ட வந்து நவீன் வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டான். கேட்டோன்னே அந்த அக்கா ஒரு சூப்பராக வந்து மனோட்டை வந்து போட்டு விட்டாங்க. மனோ இப்போ ஆரம்பிச்சிட்டான்.
நான் படிச்சதோ டிஎன்பிஎஸ்சி.
ஏதோ ஏதோ காலர் பிடிச்சி இழுத்துட்டு போற மாதிரி போற அந்த சைடு.
ஏங்க, கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் படிச்சா ஒரு கலெக்டர்.
ஏய், சட்டையில கையெடு. இருக்க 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 மரியாதை டவுன் ஆகுது.
பாப்பா, நம்ம பாப்பாக்கு இப்போ ஒன் இயர் ஆச்சு. எப்ப படிச்சு முடிச்சு எப்ப கலெக்டர் ஆகலான்றீங்க?
ஆமா.
தேர்ட்டி
வெட்டிங்னாவே பார்த்திங்கன்னா இப்படி தானே வச்சுக்கோங்களேன். சும்மாவே வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து கலாய்ச்சிட்டு உட்காந்துருக்கிறது எங்களோட வேலை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாங்கி வந்து ஆரம்பிச்சிருவாங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ பன்னெண்டரை மணிக்கிட்ட ஆகுது. இன்னும் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக உட்காந்துருக்கோன்னு பாருங்களேன். பட் ஆனால் இதுக்கப்புறம் கிளம்பி ஆகணுங்க. அப்போ தான் குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா நைட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு மறுபடியும் காலையில் வந்து முகூர்த்தத்துக்கு வந்து கூப்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் கிளம்ப போகிறோம். பார்த்திங்கன்னா வெளியில் சாங்கியத்துக்கான அந்த வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மறுபடியும் உங்களுக்கு காலையில் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். காலையில் வந்து இப்போ தான் வந்து நாங்கள் மண்டபத்துக்கு போயிட்டுருக்கோம். நான் இன்றைக்கி பண்ணது எல்லாமே பார்த்திங்கன்னா செல்ஃப் மேக்கப் தான் வந்து பண்ணேன். நைட் Reception உக்கும் சரி, முகூர்த்தமுக்கும் சரி.
வந்து நல்லா இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நான் யூஸ் பண்ண வந்து போட்டிருக்க ஜுவல் எல்லாமே பார்த்திங்கன்னா ட்விங்கிள் சாய்ஸில் நான் வந்து ரெண்ட்டுக்காக வாங்கினேன். மௌனியும் பார்த்திங்கன்னா அங்கே தான் வாங்கினா, இந்துவும் அங்கே தான் வாங்கினேன். எல்லாருமே ஒன்று சேர்ந்து தான் போய் வாங்கிட்டு வந்தோம். நிறைய பேர் அந்த ஜுவல்ஸ்லாம் எங்கே வாங்கினீங்க கேட்பீங்க, அதுக்காக நான் சொல்லிட்டேன். ரேவதி அக்கா வந்து இந்த மாதிரி ரெடி ஆகியிருந்தாங்க. நம்ம சித்துக்குட்டி வந்து கொஞ்சம் கிராங்கியாக இருக்கும், கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்கும் போல், அதனால் அக்காட்டியே வந்து படுத்துட்டு இருந்தான். இப்போ பேரண்ட்ஸ்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்களாம் பார்த்திங்கன்னா வரவேற்புக்கு வந்து போயிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஸ்டேஜில் ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். அங்கே இப்போ கொஞ்சம் பேர் நின்றுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கே செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மௌனியோட தம்பின்னு வச்சுக்கோங்களேன். நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, இன்றைக்கி தான் வந்து காட்டியிருக்கேன். அதே மாதிரி வந்து மனோ வந்து அவன் அண்ணாவோட இதுக்கு வந்து அந்த உறுதி ஃபங்க்ஷன் அப்போ போட்டது வந்து கோல்டான்னு கேட்டிங்க. எஸ், வந்து அது கோல்டு தாங்க. அந்த காசி மாலை வந்து கோல்டு தான். இன்றைக்கி போட்டிருக்கிறது வந்து மனோவோட உறுதி நகைன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் இன்றைக்கி அவள் போட்டிருக்கா. எங்கள் ஒத்துமே வாய்ஸ் ஓவர் கொடுக்குறீங்க, நீங்கள் போடுற மொக்கையெல்லாம் நாங்களும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கப்புறம் நீங்களே கேளுங்க நாங்கள் என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு.
உருண்டை ஏட்ட தெரியும்.
என்ன கண்ணா?
நாங்க ரெண்டு பேரும்
இந்து இல்லையா கண்ணா? ஆ கண்ணா, எதா இருந்தாலும் ஒரு வீடியோ ஒரு திருஷ்டி வேணும்ல கண்ணா.
நீ சொல்லலனாலும் அவங்களே ஏதாவது கமெண்ட் சொல்லுவாங்க.
நீ செட் பண்ணு.
அவங்க கியூட் கியூட்டா கமெண்ட் சொல்லுவாங்க.
நானே பரவாயில்ல அடி வாங்குறது இல்ல.
நான் வெளியே சொல்லிக்கிறது பஸ், நீங்க சொல்லிடுறீங்க அவ்வளவுதான்.
அவரு சொல்றாரு, இதெல்லாம் கம்மியா வருது.
இல்ல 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 அது எப்படி தெரியுமா வரணும்? டேய் டேய் அண்ணன் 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 மெதுவா பாரு, எப்படி வர, நீ ஏன்டா வரணும்?
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரியம்மா வந்தாங்க. இதுதான் வந்து அம்மாவோட அக்கா, மௌன் மௌனியோட பாட்டின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு சும்மாவே கலாய்ச்சிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் ஷாப்பிங் அப்படின்னா பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்றா தான் போவோம். இப்போ அக்காவுக்குலாம் வந்து ஷாப்பிங் பண்ணும்பொழுது எல்லோரும் நாங்களும் போயிட்டு ஷாப்பிங் வந்து பண்ணிட்டு வந்தோம். நான் அடுத்து வந்து மனோவோட அம்மா, அப்புறம் அக்காங்க ரெண்டு பேர், ரேவதி அக்கா, இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேண்டேட்ரியாக வந்து நாங்கள் கிளம்பிடுவோங்க.
பெரியம்மா இருக்காங்க, இங்க மாமி இருக்காங்க, நீ வந்து என்னது
இவங்க வந்திருக்காங்க, அவங்க வந்திருக்காங்க,
மாமியார் இருக்காங்க, பெரியம்மா பெரியப்பா, இல்ல மாமியார் முதல் பரிசு போட்டுவா.
இது ரெண்டு பாருங்க பொரளி பேசிட்டு இருக்குது.
வந்து நாலு நாள்
அக்கா, என் வயசுல மூத்தவங்க அனுபவம் அதிகம் உங்களுக்கு.
எங்கடி நானும் முத கல்யாணம் தாண்டி பண்ணேன், அடுத்ததுதான் அனுபவம்.
ஆக்சுவலா வந்து இந்து போட்டிருக்கிறது வந்து அவளோட உறுதி நகை இல்லையா?
ஏய், நானே என் உறுதி நகை தான்.
ஏ அப்படியா?
இதுதான் என்னோட உறுதி நகை.
எதுக்கு எதுக்கு பப்ளிசிட்டி இல்ல கேக்குறேன்.
என்ன பண்றது, புருஷன்மார்களை இப்படிதான் இது பண்ணி இருக்க வேண்டியதா இருக்குது.
ஏய், அவ உன்னையெல்லாம் பெருமையா பேசிட்டு இருக்கறா.
இந்த பெருமை எல்லாம் எங்களுக்கு இல்ல, உங்களுக்கு.
ஆக்சுவலாக இந்து வந்து வியர் பண்ணிருக்க சாரி வந்து அவங்களோட அம்மாவோட சாரிங்க. எவ்வளோ ட்ரெடிஷ்னலாக அழகாக இருக்குது தெரியுமாங்க. ஆக்சுவலாக ஸ்ரீதேவியில் வந்து இதுக்குன்னே ஒரு கவுண்டரே வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்து, செம்ம சூப்பராக இருக்குது.
ஓகேவா? ஆக்சுவலாக நாமளே
நாங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கலாமே அப்படின்னு தான் வெளில வந்தோம். கரெக்டாக மௌனியும் கோகுலும் ஃபோட்டோ ஷூட் முடிச்சுட்டு உள்ளே போயிட்டுருக்காங்க. மௌனி வந்து பார்த்திங்கன்னா நைட் நிறையா சாங்கியம் சடங்கெல்லாம் இருந்ததுனால பார்த்திங்கன்னா சுத்தமாக அவளுக்கு தூக்கமே இல்லை. கண்ணே இப்படி நல்லா ரெட்டிஷ் ஆயிடுச்சு. அவள் பார்க்கும்பொழுது பயங்கர டயர்டில் இருக்கா. இதுக்கப்புறம் அவங்க வந்து உள்ளே போயிட்டாங்க. நாங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணுறதுக்காக நாங்கள் இங்கே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வந்து இந்து கவின் நிறையா ஃபோட்டோஸ் எடுத்துட்டாங்க. அப்புறம் நான் நிறையா ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். மௌனி வந்து நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க்கா அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே. பட் ஆனால் ஃபோட்டோஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக வந்திருந்தது. ஒவ்வொரு ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் வந்து ஃபோட்டோஸ்லாம் காட்ட மாட்டாங்க இல்லைங்க, இவங்க வந்து கூப்பிட்டு வந்து காட்டினாங்க, எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் பார்த்துட்டு ஆ சூப்பராக தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நிறைய பேர் வந்து என்னை பாராட்டின ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்கப் வந்து நீ தான் பண்ணியா நீ தான் பண்ணியா அப்படின்னு கேட்டாங்க. எஸ் நானே தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி ஃபவுண்டேஷன் கூட போடலைங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா அது சூப்பராக ஸ்டே ஆச்சு. இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த கிரெடிட்லாம் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்துக்கு தான் கொடுக்கணும். இந்து தான் எனக்கு டீச் பண்ணால் இப்படி தான் பண்ணணும், நிறைய சின்ன சின்ன டிப்ஸ்லாமே சொன்னாங்க. கவின் வந்து அக்கா நீங்கள் சூப்பராக பண்ணியிருக்கீங்கக்கா அப்படின்ற மாதிரி சொன்னான். Thank you thank you அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் மண்டபத்துக்குள்ளே வந்துட்டோம்.
அந்த அந்த தம்பி ராகுலோட ஃப்ரெண்டு.
ஆ ராகுலோட ஃப்ரெண்டா? Nadeen, October twenty four twenty five சாமி. ஏய் விழுந்துடாத.
அது எயிட்டி டூ தௌசண்ட்.
ரேவதிகா ரேவதிகா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ஸ் போட்டா பவர் இருக்கு. ஏன் ரேவதி?
ஆமா, கரெக்டான கண்ணு ரொம்ப உள்ள போன மாதிரி இருக்குல்ல.
இல்லை, அது ஸ்பெக்ஸ் போட்டே அப்படி தோணும். ஆனால் எங்களுக்கு அப்படி தோணல, உனக்கு அப்படி தோணும்.
செல்லக்குட்டி இங்க பாரு.
ஏ இங்க வா. ஏன்டா வேஸ்ட் ஷர்ட் ஏன்டா கழட்டு?
ஏய் கமல் விடாது.
ராகுல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ராகுல் வந்து என்னோட பையன் ஆயிடுறானா, சித்து வந்து அங்கே கொடுத்துடலாமா? ஏன் ராகுல்? ராகுல் என் கூட வந்துடுறியா?
சித்து காமி.
வடிவேல் வடிவேல் சார்.
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிற அந்த டைம் வந்துருச்சுங்க. லெவன் தேர்ட்டி போல் ஆகுது. இங்கேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு சில சாங்கியங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் மண்டபத்தில் வந்து லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் பொண்ணு வீட்டுக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் போவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். இதுதான் வந்து எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு நிலமை. பொண்ணு பெற்ற எல்லாருமே வந்து லைஃப்பில் ஒரு நாளாச்சு இந்த ஃபீலிங்கை வந்து க்ராஸ் பண்ணி தான் வந்தாகணும். அக்காலாம் வந்து அப்படியே ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. மௌனி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழந்தனமாக இருப்பாள். இது பெருசாக எதை பற்றியுமே அழட்டிக்கவே மாட்டாங்க. அப்படியே ரொம்ப லெத்தாஜிக்காக இருப்பாள், ரொம்ப சுட்டித்தனமாக இருப்பாள். எப்போவுமே அவள் இருக்கிற இடம் அப்படி சிரிச்சிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு பொண்ணு. ரொம்ப குட்டியாக பார்த்த மாதிரி இருக்குது, டக்குன்னு கல்யாண வயசு வந்துருச்சா அப்படின்னு மாதிரி தான் யோசித்தோம். மாமாலாம் அழவே மாட்டாங்க அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் மாமாவுமே அழுதுட்டாங்க.
அவங்க மட்டும் இல்லைங்க, மாப்பிள்ளையும் அழுதாரு, மாப்பிள்ளையோட அக்காங்க எல்லாருமே வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் அவங்களுக்குலாம் அவங்க மேரேஜ் எல்லாம் ஞாபகம் வந்திருக்கும் நினைக்கிறேன். நான் ஆக்சுவலாக நானுமே அழுதேங்க. அந்த அந்த ஒரு டைம் இருக்குது, எல்லாம் அழுகும் போதே பார்த்திங்கன்னா நம்ம கல்யாணம்லாம் ஞாபகத்துக்கு வந்துடும். அந்த மாதிரி தான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க எல்லாத்து கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவாங்க. அம்மா அப்புறம் வந்து பெரியம்மா ஆசீர்வாதம் பண்ணாங்க. அப்புறம் கொஞ்சம் ரிலேஷன்ஸ்லாம் வந்து பண்ணாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டி, தாத்தாலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பேரன் பேத்தி கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ கொள்ளு பேரன் பேத்தியே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நம்மளாம் அந்த வயசுக்கு இருப்போமா அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் தாத்தாவும் பாட்டியும் வந்து ரொம்ப எந்துவாக வந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக வந்திருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த டைம் அப்படியே கிட்ட கிட்ட நெருங்கிருச்சு. அந்த பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு தேவையான, அதாவது சோப்பு, சீப்பு, கண்ணாடி, அப்புறம் ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். போன புது பொண்ணு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து வச்சு கொடுப்பாங்க. இதுதான் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு தருணம். அவ்வளோதான், மௌனி வந்து இதுக்கப்புறம் கிளம்புவாங்க. பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு கொஞ்சம் பேர் வந்து கிளம்பி போயிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு சில சாங்கியங்கள்லாம் சொன்னேன் பார்த்திங்களா, அந்த சம்பிரதாயம்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் மண்டபத்துக்கு வந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் பொண்ணு வீட்டுக்கு வந்து போகணும். மௌனி வந்து அன்னைக்கு மட்டும் தாங்க ஃபீல் பண்ணா. இப்போலாம் பார்த்திங்கன்னா பயங்கர அப்படியே ஜாலி ஆகிட்டா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோகுல் வீட்டுக்கு வந்து நாங்கள் எல்லாம் கிளம்பி போயிட்டுருக்கோம். நான் சித்துக்குட்டி சித்துக்குட்டிலாம் இப்போ தான் பிடிச்சி உட்கார வைக்க முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவ்வளோ சேட்டை வந்து பண்ணிகிட்டு இருந்தான். இங்கே வந்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு செம்பு குடத்தில் வந்து ஒரு தங்க மோதிரமும் ஒரு வெள்ளி மோதிரமும் போட்டு எடுக்க சொல்லுவாங்க. அதாவது பிறக்கக்கூடிய குழந்தை வந்து ஆணா பொண்ணா அப்படின்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குங்க, இந்த ஐதீகம்லாம் அதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து பாலும் பழமும் வந்து கொடுப்பாங்க, அதெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து கோகுல் வீட்டிலேருந்து எல்லாருமே வந்தாச்சு, மா பொண்ணும் எல்லாருமே வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் போயிட்டு லஞ்ச் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மௌனி வீட்டுக்கு போகலாம்.
பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிறப்ப பொண்ணுங்களாம் ஏஞ்சல் மாதிரி வந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா ஒரு பொண்ணு.
ஆமாம், ஹேண்ட்பேக் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். உனக்கா நான் ஹேண்ட்பேக் நான் எடுத்துக்கிறேன். ஆக்சுவலாக மேக்கப் ரொம்ப நல்லா இருக்கு, உன் செட் ரொம்ப அழகாக இருக்குது.
தேங்க்யூக்கா.
ஆக்சுவலாக செட் நீ கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஆனால் அழகாக இருக்கு.
கொஞ்சம் இப்படி இருந்தது இப்படி இறங்கிடுச்சுக்கா.
ம்
ஆரத்தி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொண்ணோட அக்காவோ தங்கச்சியோ வந்து பண்ணலாம். நானும் இந்துவும் தான் சேர்ந்து ஆரத்தி எடுக்கலாம்னு நினச்சோம். இந்து வந்து இந்த மண்டபத்துலேருந்தே இன்னும் வீட்டுக்கு வரல. சரி நானே ஆரத்தி எடுத்துட்டேன். அப்புறம் அக்கா வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி எல்லாத்துக்குமே வந்து அந்த இது கொடுத்தாங்க, தீபாரத்தில் வந்து காட்டினாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பேர்கிட்ட வருவாங்க. வந்துட்டு மௌனி வந்து இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. நாளைக்கு போயிட்டு மௌனி அங்கேருந்து இங்கே நாங்கள் அழைச்சிட்டு வருவோம். இதுதான் பார்த்திங்கன்னா எங்களோட ட்ரெடிஷ்னல். ஒவ்வொரு ட்ரெடிஷனுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு சில சம்பிரதாயங்கள் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி எங்களோட இது வந்து இந்த மாதிரி தான் போகும். ஹோப் வந்து நீங்கள் மௌனியோட பட்னி சாதத்துலேருந்து Reception ஃபங்க்ஷன்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த முகூர்த்தம் வரைக்கும் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். ஹோப் நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல நாம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.